இந்த நாட்டு துயரை தீர்க்க போறார்.
ஆ தீர்க்க போறார்,
கோபாலன் பிறக்க போறார்.
பிறக்க போறார்,
இந்த குவலயத்தின் துவரை தீர்க்க போறார்.
ஆ தீர்க்க போறார்.
இப்படி வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் தேவகி திருவயத்திலே கண்ணன் எட்டாவது மைந்தனாகவே சனிக்க பார்வதிதேவி ஆயுர்வாவி பட்டணத்திலே நாட்டாமை நந்த கோனாருக்கு யசோதை திருவயத்திலே இவர் பெண் பிள்ளையாகவே சனித்தார்.
ஆமோ. ஆ சரிக்க. ஆமா. ஆ சரித்தார்.
அங்கும் இங்குமாகவே சனித்த போது அங்கே எப்படி அவதாரம் செய்ய போறார்கள்?
சரித்த போது ஆ எப்படி?
தேவகிக்கு கண்ணன் ஒரு மாதம், அசோதைக்கு சக்தி ஒரு மாதம், தேவகிக்கு கண்ணன் மூன்று மாதம், அசோதைக்கு சக்தி மூன்று மாதம், தேவகிக்கு கண்ணன் ஐந்து மாதம், அசோதைக்கு சக்தி ஐந்து மாதம், தேவகிக்கு கண்ணன் ஏழு மாதம், அசோதைக்கு சக்தி ஏழு மாதம், அங்க தேவகிக்கு கண்ணன் எட்டு மாதம், அங்க அசோதைக்கு சக்தி எட்டு மாதம், தேவகிக்கு ஒன்பது மாதம், அசோதைக்கு சக்தி ஒன்பது மாதம்.
ஒரு மாதம், ஒரு மாதம், மூன்று மாதம், மாதம், ஐந்து மாதம், ஏழு மாதம், ஏழு மாதம், எட்டு மாதம், எட்டு மாதம், ஒன்பது மாதம், ஒன்பது மாதம்,
இப்படி பத்தாவது நல்ல மாதமாச்சு,
மாதமாச்சு.
மாதமாச்சு, கண்ணே பரிபூரண கர்ப்பமானா.
ஏ பரிபூரண
ஐயாவுக்கு பத்தாவது நல்ல மாதத்தில
அடி அடி.
ஐயா பரிபூரண கர்ப்பத்தில கமசநங்கையாகப்பட்ட தேவகி அசோதை திருவயத்தில்
ஆ தேவகி
ஆள் ஆள் ஆள்.
பார்வதி பத்தாவது மாதம்.
ஆ மாதம் மாதம் அதுதான் சொல்லுவோம், அவளுக்கு சொல்லிடுவாங்க.
ஐயா அந்த உடுக்கு மைக்க கொஞ்சம் குறைச்சு வைங்க.
சொல்லுசேன். உடுக்கு மைக்க குறைச்சி சொல்லு மைக்க.
தேவகிக்கு கண்ணன் பத்து மாதம் முத்து குறைச்சி குறைச்சி,
கட்ட ஸ்டாண்டை குறைக்கணுமா?
இல்ல உடுக்கு மைக்க மட்டும் குறைக்க சொல்லு, உடுக்கு
ஆமா,
ஆமா கரெக்டா ஸ்டாண்ட்ல கொஞ்சம் குறைச்சு வைங்க.
மைக்க.
அப்படியே இருக்கட்டும்.
ஏன்னா கொஞ்சம் வலிக்குதா?
அப்போ தேவகியா திருவயத்திலே கண்ணன் பத்து மாதம் உச்சம் பெற்று பரிபூரண கர்ப்பமாயிருக்க இன்னைக்கு இரவு கண்ணன் பிறக்கணும், கண்ணன் பிறக்க போறார்.
ஆ இருக்க. ஆ பிறக்க போறார்.
அப்போ கண்ணபிரானாகப்பட்டவர் வாசுதேவனுடைய கனவிலே தோன்றி, அப்பா வாசுதேவா, இன்றைக்கு உன் மனைவியின் கர்ப்பத்திலே கண்ணனா நான் பிறப்பேன்.
ஆ தோன்றி என்ன என்ன? ஆ பிறப்பேன்.
நான் பிறக்கும் நேரம் ஆயர்பாடி வட்டணத்திலே யசோதை திருவயத்திலே பார்வதி பிறப்பா.
ஆ பிறப்பார்.
என்னை எடுத்து அங்கே போட்டு பார்வதியை எடுத்து இங்கே போட்டு அங்குமிங்குமாகவே மாத்தி போட்டேன்னா கம்சராஜனை வதைமுடிக்க ஆயர்பாடி பட்டணத்தில் கண்ணனாக வளர்ந்து அவனை நான் தலையெடுப்பேன்.
ஆ போட்டு ஆ இங்கே போட்டு. ஆமா. ஆ ஆ தலையெழுப்ப.
பார்வதியை பெண் குழந்தை என்று விட்டு விடுவாம்னு சொன்ன உடனே ஆட்டம் என்று சம்மதித்து கண்ணனை எடுத்து ஓர் பெட்டியிலே வைத்துக் கொண்டு யமுனையாத்தாம் நதி கரையை கடந்து யமுனா என்ற பெண்ணுக்கு விமோசனம் கொடுத்து ஆயர்வாடி பட்டணத்திலே அவள் குழந்தை பெற்ற மயக்கத்தில் இருக்க இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாம கண்ணனை கொண்டு யசோதை பக்கத்துல போட்டார்.
ஆ சொன்ன போது ஆ சம்மதித்து. வைத்துக் கொண்டு கடந்து கொடுத்து அம்மா தெரியாதபடி போட்டார்.
பார்வையை தூக்கி அதே பெட்டியில வச்சு விறுவிறுவிறுன்னு கொண்டு வந்து கரூர் மாவட்டத்திலே தேவகி பக்கத்துல இந்த பெண் பிள்ளைய போட்டார்.
வைத்து கொண்டு வந்து போட்டாச்சு போட்டாச்சு.
விடிய காலமாச்சு.
ஆமா.
விடிய காலம் கமசராஜன் பெண் பிள்ளையை எடுத்து வர சொன்னான்.
ஆ ஆ வர சொன்னார்.
பெண் பிள்ளையை எடுத்து வந்து இந்த பிள்ளையாவது விட்டு வைக்கணும்னு நினைச்சு பார்த்தானா?
ஆமா. இல்ல இல்ல, ஏ சண்டாள வைக்கல.
ஏ பாவி, விட்டு வைக்கல. இந்த பிள்ளைய நம்ம வித்தியாசமா கொல்லணும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னாரு பொட்டை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சக்தி காலை பிடித்து கிரு கிருன்னு சுத்தி ஆகாயத்துல வீசி உரையில இந்த வாழை உருவி நீட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆ கொல்லணும். ஆ பிறந்திருக்கு. ஆ சுத்தி ஆ நீட்டிட்டோம் மேல.
பிள்ளை வந்து அதுல விழட்டும் அப்படின்னு.
ஆ விடட்டும். ஆமா, அவளை கொல்ல முடியுமா?
சக்தியை கொல்ல முடியுமா ஐயா? சக்தி உலகத்துக்கே தாயாகப்பட்டவளை கமசராஜனை மார்பில ஓங்கி ஒரு எத்து எத்தினான்.
அடே அப்பா,
ஏ கமசா, என்னை வதை முடிக்க வந்தாயா?
அடே கம்சா, ஆ வந்தாயா?
நான் கண்ணனின் தங்கையடா, உன்னை வதை முடிக்க மாயவே எங்க அண்ணே ஆயர்வாடி வட்டணத்திலே யசோதைக்கு பிள்ளைய வளர்ந்து வாரார்.
ஏ தங்கையடா. ஆ வளர்ந்து வரார்.
உன்னை வதை முடிக்கத்தான் அவர் எடுத்தார் ஒரு அவதாரம்.
அவதாரம் அவதாரம் அதானே
என்னையா நீ வதை முடிக்க வந்த? நான் மீண்டும் ஒரு கன்னி அவதாரம் எடுத்ததனால கன்னியாகுமரியிலே கன்னி பகவதியா நான் அமர்ந்திருப்பேன், அங்க வந்து என்ன பாரு அப்படின்னு அம்மா அன்னைக்கு போய் உட்கார்ந்தா பகவதியா.
எடுத்ததுனால நீ வந்து பாருங்க. ஆ கன்னி பகவதியா.
அப்ப இந்த விவரத்தை தெரிந்த கமசராஜன் கண்ணனை வதை முடிக்க வேண்டும் என்று வஞ்சுகமாகவே.
ஆ என்ன செய்தான்?